ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். வந்த உடனே அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை நகைச்சுவை எழுத்தாளர் சாவி அவர்கள் எழுதின அட்டெண்டர் ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை. கேட்கலாமா? எல்லா ஆபீஸ்லயும் கண்டிப்பா ஒரு அட்டெண்டர் இருப்பாரு. அவர் இல்லாம ஆபீஸ்ல எதுவுமே அசையாது. அவர் இல்லைன்னா அதுல வேலை செய்யக்கூடிய அத்தனை பேத்துக்கும் கையொடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா அவருடைய அட்டகாசம் இருக்கு பாருங்க, அப்பப்பா. இந்த அட்டெண்டர் ஆறுமுகம் என்ன பண்றாருன்னு பார்க்கலாமா? என்ன உத்தியோகம் சார் இது? 10 வருஷமா நானும் அட்டெண்டரா தான் இருக்கேன், நீங்களும் ஹெட் கிளார்க்காவே இருக்கீங்க. சலிச்சு போகல உங்களுக்கு? உத்தியோகத்தை வசதி போட சொல்லுங்க சார் என்பான் அட்டெண்டர் ஆறுமுகம். போடா தூங்கு மூஞ்சி, நீ செய்யற வேலைக்கு ப்ரமோஷன் வேற ஒரு கேடா என்று கூறுவார் ஹெட் கிளார்க். அட நீங்க ஒண்ணு, எனக்கு சொல்லல சார், உங்களுக்காக தான் சொன்னேன். ஏதோ குழந்தை குட்டிங்களை வச்சுக்கிட்டு 10 வருஷமா இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னா நீங்க வேற. ஆமா, இவன் பெரிய குபேரன், உனக்கு இந்த அட்டெண்டர் வேலையே போதுண்டா, வேற வேலை எதுக்கு? ஆமா சார், எனக்கு எதுக்கு அதெல்லாம்? ஹோட்டலுக்கு பால் சப்ளை பண்றேன் சார். விடிய காலை 3 மணிக்கு எழுந்து போய் மாட்டை கறக்கணும். அதான் கொஞ்சம் தொந்தரவா இருக்கு. சரியா தூங்க முடியல பாருங்க, தூக்கம் கெட்டு போகுது. அதான்டா ஆபீஸ்ல வந்து நிம்மதியா தூங்குறியேடா சோம்பேறி. சரி சார், இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? திருவல்லிக்கேணியில ஒரு வீடு காலியா இருக்கான், கொஞ்சம் போய் அதை விசாரிச்சுட்டு வர்றியா? அங்க அந்த வீட்டுக்காரர் இல்லாட்டி திரும்பி வந்துரு. அப்ப அதுக்கு ஏன் சார் போகணும்? அந்த ஆபீஸில் மேனேஜர் முதல் சின்ன குமஸ்தா வரை எல்லோருக்கும் ஆறுமுகம் தான் அட்டெண்டர். காலையில் 10:30 மணிக்கு ஆபீஸுக்கு வருவான். அவனுக்கென்று ஒரு இருட்டறை உண்டு. அங்கே ஆபீஸ் ஃபைல்கள் எல்லாம் கட்டுக்கட்டாக அடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஃபைல் கட்டுகளுக்கிடையில் ஒரு ஸ்டூலை போட்டுக்கொண்டு உட்கார்ந்து விடுவான். யார் மணி அடித்தாலும் வரமாட்டான். ஆறுமுகம், உன்னை எத்தனை தடவை கூப்பிடுறது? எதுக்கு சார் கூப்பிட்டீங்க? உடனே போய் திருச்சிக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டு வா போ என்று கூறுவார் ஹெட் கிளார்க். ஆபீஸ் விஷயமா போறீங்களா சார்? உனக்கு எதுக்குடா இந்த அக்க போறெல்லாம், நீ போய் டிக்கெட் வாங்கிட்டு வாயேன். அதுக்கு கேட்கல சார், உங்க நன்மைக்காக தான் கேட்டேன். சொந்த ட்ரிப்பா இருந்தா எதுக்கு அவ்வளவு பணம் செலவழிக்கிறீங்க? குழந்தை குட்டியெல்லாம் இருக்கே உங்களுக்கு, அதான் சொன்னேன். உன்னுடைய அட்வைஸ் எனக்கு வேண்டாம்டா. முதல்ல நீ போய் டிக்கெட்டை வாங்கிட்டு வர போறியா இல்லையா அதை சொல்லிடு. அதான் சொல்லிட்டீங்களே, செஞ்சிட போறனே. பின்ன ஏன் இங்கேயே நிக்கிற? இல்ல, பயணத்தை அடுத்த மாசம் தள்ளி போடக்கூடாதான்னு தெரிஞ்சுக்கத்தான். ஏன் அடுத்த மாசம் போறதுல உனக்கு என்ன லாபம்? அடுத்த மாசம் நான் 15 நாள் லீவ் எடுத்துக்க போறேன் சார். அந்த சமயத்துல நீங்களும் லீவ் எடுத்துக்கலாமேன்னு சொன்னேன். ஆபீஸ்ல நான் இல்லாட்டா உங்களுக்கு கை ஒடிஞ்ச மாதிரி இருக்குமே, அதான். இவர் பெரிய இவரு கூப்பிட்ட குரலுக்கு வந்துருவாரு பாரு. சரிதான் போடா. ஏன் சார் இன்னைக்கே நீங்க போறீங்களா? ஆமா. எதுக்கடா கேக்குற? எனக்கு தெரிஞ்ச லாரி ஒண்ணு நாளைக்கு ராத்திரி புறப்படுது சார் இங்கிருந்து. தாம்பரம் ஸ்டேஷன் ஆண்ட வந்து நில்லு சார், நான் அந்த லாரியில வந்து உங்களை ஏத்தி விட்டுட்டு போறேன். லாரி டிரைவர் கிட்ட 5 ரூபா கொடுத்தா போதும் சார். ஏதோ குழந்தை குட்டிக்காரராச்சேன்னு சொன்னேன். கேட்டா கேளுங்க, கேக்காட்டி போங்க. போடா, உன் அட்வைஸு நீயும் அதிக பிரசங்கி. ஏன் சார் திரும்பி வர்றப்போ தஞ்சாவூர் வழியா தானே வருவீங்க? எதுக்குடா கேக்குற? தஞ்சாவூர்ல கொடை மிளகா சீப்பா இருக்கும் சார். ஒரு மணகு புடிச்சுக்கிட்டு வாங்களேன். மோர் மிளகா போட்டு வச்சா ஒரு வருஷத்துக்கு சூப்பரா இருக்கும். ஏதோ குழந்தை குட்டிக்காரராச்சேன்னு சொன்னேன். யார் எந்த வேலை சொன்னாலும் ஆறுமுகம் உடனே புறப்பட்டு விட மாட்டான். அது அவசியந்தானா அவசரந்தானா என்று குறுக்கு கேள்விகள் எல்லாம் கேட்டு வேலை சொல்பவர்களை திணற அடித்து விடுவான். காலையில் தண்டையார்பேட்டைக்கு போய் வர வேண்டும் என்று யாராவது சொன்னால் மாலையில் தான் கிளம்புவான். ஆபீஸில் உள்ள அத்தனை பேர்களிடமும் போய், அக்கௌண்டன்ட் ஒரு வேலையை என்ன தண்டையார்பேட்டைக்கு அனுப்புறாரு, இன்னும் யாருக்காவது தண்டையார்பேட்டையில வேலை இருந்தா சொல்லுங்க, ஒரே அடியா முடிச்சிட்டு வந்துடுறேன் என்று தண்டோரா போடுவான். கடைசியில் மாலையிலும் போகவே மாட்டான். கேட்டால் சைக்கிள் பஞ்சர், பஸ் ஸ்ட்ரைக் என்று ஏதாவது சாக்கு சொல்லிவிட்டு ஃபைல் அறையில் போய் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருப்பான். ஏண்டா ஆறுமுகம், உன்னை எங்கடா 4 நாளா காணோம் என்று கேட்பார் அக்கௌண்டன்ட். லீவு போட்டிருந்தேனே சார், தெரியாதா உங்களுக்கு? உங்களை வந்து பார்த்தேன் சார் நான். நீங்க மேஜை மேல சாஞ்சபடியே லேசா தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. சரிதான்னுட்டு ஃபைலை மட்டும் எடுத்து பூட்டி வச்சுட்டு போயிட்டேன் சார். நான் இல்லாதப்போ அது எதுக்கு சார் இங்க? ஃபைல் இங்க இல்லாததுல இருந்தே நான் லீவ்ல இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாமே நீங்க என்று கூறுவான் ஆறுமுகம். ஆபீஸ்ல இவனுடைய அட்டகாசம் தாங்க முடியாது. சாவி எழுதிய அட்டெண்டர் ஆறுமுகம் சிறுகதை முற்றும். இந்த கதை 1990கள்ல வெளிவந்தது.